வணக்கம், நான் சுபவீரபாண்டியன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு இரண்டாவது உலகப் போர் தொடங்கிய நேரத்தில் ஹிட்லரினுடைய இன வெறியை எல்லோரும் கண்டித்துக் கொண்டிருந்தார்கள். அந்த நேரத்தில் வெளிவந்த ஒரு நூல் ஹிட்லரை பாராட்டியது. அந்த நூலினுடைய ஆசிரியர் ஆர் எஸ் எஸ் இயக்கத்தின் தலைவர் எம் எஸ் கோல்வால்கர். அந்த நூலினுடைய பெயர் we are our nationhood defined என்பது. அதில் அவர் சொன்னார், இது ஒரு போர் வெறி இல்லை, this is natural and logical aspiration of Germany என்று எழுதினார். இது மிக இயற்கையான தர்க்கமுள்ள ஓர் ஆசை, இது இயற்கையானது என்று சொன்ன ஒரே மனிதர் அவராகத்தான் இருக்க முடியும். அது மட்டுமல்லாமல் அந்த புத்தகத்தினுடைய தொன்னூற்றி மூன்றாவது பக்கத்தில் ஒரு செய்தியை அவர் எழுதுகிறார். கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள் எல்லோரும் இந்தியாவில் அந்நியர்கள். There are only two courses open to the foreign elements என்கிறார். இந்த அந்நியர்களுக்கு இரண்டு வழிகள் தான் இருக்கின்றன. ஒன்று, பெரும்பான்மை மதத்தினரினுடைய பண்பாட்டை ஏற்று அதனோடு கலந்து விடுவது, அல்லது பெரும்பான்மையினரினுடைய கருணையில், அட் it's Mercy என்று அவர் குறிப்பிடுகிறார். கருணையில் இங்கு வாழ்வது, போ என்று சொன்னால் நாட்டை விட்டு போய்விடுவது, இதுதான் சரி என்று சொன்னவர்தான் கோல்வால்கர்.